வளர்ப்பு கன்றுனா இப்படி இருக்கணுங்க. பாருங்க, மூன்று வளர்ப்பு கன்றுகள் நல்லா தரமான முறையில் விற்பனைக்காக வந்திருக்கு. இதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். நம்ம சேனலையும் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க. மொத்தமாக மூன்று கிடாரி கன்றுங்க. கன்று பாருங்க, ஒவ்வொரு கன்றுகளாக பாருங்க, எவ்வளவு நல்ல பெருங்கூட்டான கிடாரி கன்று தான் பாருங்க. நல்ல ஹைட் வெயிட்டு. அதே மாதிரி கன்றுகள் சுழி சுத்தமாக இருக்குது. தண்ணி தீனிக்கும் ரொம்ப ரொம்ப தரமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. மாட்டு வியாபாரி ராஜா ஒரு இடத்துல தாங்க விற்பனைக்காக இருக்குது. இப்போ பார்க்கக்கூடிய இந்த இரண்டு கன்றுகளுமே பதினோரு மாசத்து கன்று. இப்போ பார்க்கக்கூடிய இந்த கன்று பத்து மாசத்து கன்றுங்க. மூன்று கன்றுகளுமே வளர்ப்புக்கு நீங்கள் கண்ணை மூடிக்கிட்டு வந்து வாங்கிட்டு போகலாம். எந்த ஒரு குறையுமே கிடையாது. நீங்கள் கால் பண்ணி பேசி மாட்டுக்கு உண்டான அட்வான்ஸ் மட்டும் போட்டிங்கன்னா போதும், நீங்கள் இருக்கிற இடத்துக்கு கொண்டு வந்து கன்றுகளை இறக்கிடுவார். இதனுடைய ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி தாங்க. அதாவது முப்பத்தி ஒன்பதாயிரம் ரூபா மார்க்கெட் வேல்யூ. முப்பத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு வீட்டில் விற்பனை செய்கிறதுனால கொடுத்துறதா சொல்லியிருக்காருங்க. நல்ல தரமாக இருக்குங்க. முப்பத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு ரொம்ப ரொம்ப ஒர்த்தான கிடாரி கன்று தான். நல்ல ஜாதி கன்றுங்க. இவர் இருக்கக்கூடிய பகுதிக்கு நீங்கள் நேரில் வந்து பார்த்து நீங்கள் வாங்கணுன்னாலும் வந்து வாங்கிக்காங்க. சேலம் மாவட்டம் சேலத்திலிருந்து எடப்பாடி செல்லும் வழியில் அழகப்பம்பாளையம் புதூர் என்ற பகுதியில் விற்பனைக்காக இருக்குது. கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க ஃப்ரெண்ட். டெய்லியும் கன்றுகள் சேல்ஸ் ஆகிட்டே இருக்கிறதுனால இந்த மூன்று கன்றுகளில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ உடனே கால் பண்ணி பேசி வாங்கிக்காங்க. நன்றி, வணக்கம்.